aaka kalyanam இன்றைக்கான எபிசோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பற்றின விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ வந்துட்டு எல்லாருமே அவங்களோட ஒரு டிசிஷனை வந்து சொல்கிறாங்க. அனாமிகா சொல்கிறாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அங்கே பிடிச்சி கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ சூர்யா சொல்கிறாரு, நம்ம முடிவு முக்கியம் இல்லை, ஐஸ்வர்யா என்ன முடிவு பண்ணுறாளோ அவகிட்ட கேட்போம், அவள் சொல்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. பட் ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, வேண்டாம் கௌதம் போலீஸ் எல்லாம் பிடிச்சி கொடுக்க வேண்டாம், இவன் வந்து டி வீட்டில் இருந்து என்னை பார்த்துட்டே இவன் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வளைகாப்பு வேண்டாம் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே இல்லாமா வா வாயும் வயிறுமா இருக்கா, கண்டிப்பாக வந்து வளைகாப்பு வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஐஸ்வர்யா வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க, கௌதம் என் பக்கத்தில் உட்காரவே கூடாது, நான் மட்டும்தான் உட்காருவேன், அப்படி உட்காந்து எனக்கு வளைகாப்பு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வளைகாப்பு நடந்துருது, அவங்கவுங்க சீரை வந்து பண்ணுறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. ஸோ கோடீஸ்வரி, மகா, பிரபா எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, கௌதம் ஒரு வேளை திருந்தி வந்தா நீ ஏற்றுப்பியாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ஏற்றுக்கல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாகவே உட்காந்துருக்காங்க.